அன்பு நேயர்களே வணக்கம். இந்த பதிவிலே ஒரு அற்புதமான ஒரு உற்சவத்தை பற்றி நாம் காண இருக்கின்றோம். வாழ்நாளிலே ஒரு முறையாவது அந்த உற்சவத்தை நாம் பார்க்க வேண்டும். அது எங்கே நடைபெறுகிறது என்று சொன்னால், அது திருமாலிருஞ்சோலை என்று சொல்கிறோம் இல்லையா, அந்த அழகருக்குத்தான் இந்த துவாதசி வருது இல்லையா. ஐப்பசி மாதத்தில் வளர்பிறை ekadashi க்கு அடுத்த நாள் துவாதசி. அந்த துவாதசியில் மிக அற்புதமான ஒரு உற்சவம், தொட்டு திருமஞ்சனம்னுட்டு ஒரு உற்சவம் பார்க்கணுமே. பெருமாள் வந்து ரொம்ப உற்சாகமாக, நம்ம குற்றாலத்துக்கு போய் அருவியில் குளிக்கிறோம் இல்லையா, அதே மாதிரி இந்த பெருமாள் காலையில் புறப்பட்டு அங்கே ஒரு திருக்கல்யாண மண்டபம் ஒன்று இருக்குது. அந்த திருக்கல்யாண மண்டபத்துக்கு வந்து அந்த இடத்துல புஷ்பங்களால் அலங்கரிக்கப்பட்ட அற்புதமான பல்லக்கு, அந்த பல்லக்கில் போகிறார், மேலே போகிறார். திருமால் கூட போகிறது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். அங்கே ஒரு பஜனை கோஷ்டி போகும், முன்னாடி பார்த்தீங்கன்னா யானை போகும், பெரிய பெரிய மேளதாளங்கள் வாத்தியங்கள் எல்லாம் அவ கூட போகிறதுங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். அங்கே சிலம்பாறுன்னுட்டு ஒரு ஆறு இருக்குது. சிலம்பாறு நூபுர கங்கைன்னுட்டு பேர். அந்த நூபுர கங்கைங்கிறது அற்புதமான தீர்த்தம், எல்லா தோஷங்களையும் போக்கக்கூடிய தீர்த்தம். அங்கே ராக்காயம்மன் கோயில்னுட்டு ஒன்று இருக்குது. அங்கே மேலே போகிறதுக்கு பஸ் வசதி கூட இருக்குது. அந்த நூபுர கங்கையில் தான் ஒரு தொட்டி மாதிரியான இடத்துல இந்த பெருமாளை எழுந்தருளை செய்து அற்புதமான திருமஞ்சனம் நடக்கும். ஒரு 10:30 மணி வரைக்கும் ஓஹோன்னுட்டு அந்த திருமஞ்சனம் நடக்கும். அந்த சிலம்பாறு இருக்குது இல்லையா, ஆழ்வார் பாடுகின்ற பொழுது அந்த சிலம்பாறு நூபுர கங்கையைத்தான் பாடுறார். சிலம்பாறு ஆர்க்க வந்து தெய்வ மகளிர் ஆடும் என்கிறார். மேலே இருக்கக்கூடிய அந்த தெய்வ மகளிரெல்லாம் அந்த இடத்துல வந்து நீராடுவாங்களாம். சிலம்பாறு ஆர்க்க வந்து, அது ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று அந்த சிலம்பாறு சப்தமிடும், இன்னொன்று அந்த தெய்வ மகளிர் காலில் போட்டிருக்கிறாங்க இல்லையா, சிலம்பு ஆறு இல்லையா, ஆர்த்துனா சப்தமிட்டு, அந்த சிலம்பாறு ஆர்த்து வந்து தெய்வ மகளிர் ஆடும் சிலம்பாறு பாயும் தென் திருமாலிரும் சோலை மலையே. அப்படிப்பட்ட அற்புதமான மலையா இந்த திருமாலிரும் சோலை. பெருமாளுக்கு என்ன தெரியுமா பேரு? சோலை மழகளிறுன்னுட்டு பேர். இந்த சோலையில் அங்கும் இங்கும் ஆடக்கூடிய ஒரு யானையை போன்றவன் அப்படி என்பது அந்த பெருமாளுக்கு பேர். காரணம், இந்த யானைக்கும் பெருமாளுக்கும் பெரிய சாமியமெல்லாம் உண்டு இல்லையா. யானையை பார்த்தாலும் அழகாக இருக்கும், பெருமாளை பார்த்தாலும் அழகாக இருக்கும். யானையை பிடிக்கணும்னா அவன் காலை பிடிச்சாதான் யானை மேலே ஏற முடியும். பெருமாள் திருவடியை பிடிச்சாதான் நமக்கு கிடைக்கும். யானையினுடைய பாகனை பிடிச்சாதான் யானைக்கிட்டேயே போக முடியும். அங்கே இருக்கக்கூடிய அடியார்களை பற்றி கொண்டு தான் பெருமாள் இடத்துல போக வேண்டும். இப்படி பல விஷயங்களெல்லாம் இருக்குது.
அந்த சிலம்பாறு தீர்த்தத்தில் இந்த பெருமாளுக்கு ஜெக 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 ஜெகன்னுட்டு அந்த தைல காப்பு, அந்த தைல காப்பு காலையில் 6 மணிக்கு போயிட்டாருன்னா 10:30 மணி வரைக்கும். நம்ம இந்த அருவியில் குளிச்சா வர்றதுக்கு மனசு இருக்காது இல்லையா? அப்படி பெருமாளுக்கும் மனசு இருக்காதான். ஏன்னா பெருமாளுடைய திருமேனிக்கு அந்த நூபுர கங்கையினுடைய தீர்த்தம் தான் ஒத்துக்கும். அதாவது அங்கேருந்து தான் கொண்டுட்டு வருவாங்க. அதனால் ரொம்ப அங்கே போனவொடனே மாதவி மண்டபம்னுட்டு ஒரு இடம் இருக்குது. மாதவி, அந்த மாதவிங்கிறது ஆண்டாளுக்கு பிடிச்ச ஆண்டாளுடைய வில்லிபுத்தூரில் கூட அந்த மாதவி மண்டபம்னுட்டு ஒன்று இருக்குது. அதனால் குறுக்கத்தி பூக்கள் எல்லாம் இருக்குதுல மாதவி பூ அப்படின்னு சொல்கிறோம். சரி, அங்கே போனவுடனே அவருக்கு தைல காப்பு நடக்கும். சம்பங்கி, சந்தனாரி அப்படிப்பட்ட தைலங்களை எல்லாம் அந்த பெருமாளினுடைய அந்த மேனிக்கு, திருமேனிக்கு சாற்றுவார்கள். அதுக்கப்புறமா வந்து அவருக்கு அப்படியே அவர் அந்த அபிஷேகம் பார்த்தோம்னாலே நமக்கு மெய்யெல்லாம் சிலிர்க்கும். எவ்வளவு சுகம் தெரியுமா, எவ்வளவு அற்புதம் தெரியுமா. அதை எடுத்து எல்லாம் அந்த பக்தர்கள் அடியார்கள் பெருமாள் கூட போனால் எல்லாருக்கும் அது கிடைக்கும் இல்லையா? ஒரு பெரியவங்க கூட போனால், ஒரு ஆச்சாரியனோட போனால், ஒரு பெருமாளோட போனால், நீங்கள் பெருமாள் ஊர்வலம் வரும்போது கூடவே போகும் பொழுது அந்த அந்த உற்சவம், அந்த உற்சாகம் இருக்குது இல்லையா? அது எப்பேற்பட்ட உற்சாகம். நம்ம எவ்வளவு இழந்திருக்கிறோம். அவருக்கு தான் அந்த 1000 தடா அக்கார வடிசில் 1000 தடா வெண்ணையை வாய் நேர்ந்து வைத்தாள். மாலிரும் சோலைக்கு தானே வைத்தா. நாறு நரும்பொழில் மாலிரும் சோலை அப்படின்னுட்டு சொல்கிறா இல்லையா? நாறு நரும்பொழில், அங்கே போனாலே கம கம கமகன்னு மூலிகை, துளசி, அவ்வளவு பூக்கள் அவ்வளவும் கொட்டி கிடக்கக்கூடிய ஒரு இடம். மறுபடியும் அந்த திருமஞ்சனம் முடிஞ்ச உடனே மண்டபத்துக்கு வந்துடுவார். அந்த மண்டபத்தில் சர்வ அலங்காரராக இருப்பார். Azhagar ஐ பார்க்க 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 நம்முடைய மனதிலே இருக்கக்கூடிய அந்த கவலை என்னும் சுமைகளெல்லாம் போயிட்டே இருக்கும். பார்க்கணும், அனுபவிக்கணும். அதாவது உங்கள் கஷ்டங்கள் நீங்க வேண்டும் என்றால் பெருமாள் இடத்துல போய் நம்ம பிரார்த்தனை வைக்க வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. பெருமாள் தெரியாததா நமக்கு நம்ம சொல்லியே தெரியணும். ஒரு குழந்தை ஏன் அழுவுதுன்னா அந்த தாய்க்கு தெரியாமல் இருக்குமா? இது வயிற்று வலி அழுதா, எதனால் அழுது, சும்மா குறும்புக்கு அழுதா? ஏன்னா கற்பனையான கவலைகள் நிறையா இருக்குது, அதெல்லாம் பெருமாளால் கூட தீர்த்து வைக்க முடியாது. அதனால் அவருக்கு எல்லாம் தெரியும். அங்கே போய் ஒரு முறையாவது நம்ம அந்த பெருமாளுடைய அந்த தொட்டி திருமஞ்சனத்தை பார்க்கணும். அப்போ நமக்கு சொல்ல வேண்டிய பாசுரம் என்ன தெரியுமா? நம்மாழ்வார் சொல்லியிருக்கிறார், இது ரொம்ப வயசாயிட்டா போக முடியாது, முன்னாடியே போங்க. கிளர் ஒளி இளமை கெடுவதன் முன்னம் வளர் ஒளி மாயோன் மருவிய கோயில் வளர் இளம் பொழில் சூழ் மாலிரும் சோலை தளர்விரராகில் சார்வது சதிரே. ரொம்ப அழகா சொல்றாரு இல்லையா? கிளர் ஒளி இளமை கெடுவதன் முன்னம் வளரொளி மாயோன் மருவிய கோயில் வளரிளம் பொழில் சூழ் மாலிரும் சோலை தளர்விரராயில் சார்வது சதிரே. சொல்லிட்டு நீங்கள் செய்கிறதெல்லாம் ரொம்ப முக்கியமான வேலைன்னு நினைக்காதீங்க, இதுதான் முக்கியங்கிறார்.
பயனல்ல செய்து பயனில்லை நெஞ்சே புயல் மழை வண்ணர் புரிந்துரை கோயில் மயல்மிகு பொழில் சூழ் மாலிரும் சோலை அயன்மலை அடைவது அது கருமமேங்கிறார். அதுதான் மனிதனுக்கு ஏற்பட்ட ஒரு செயல், அது செய்ய வேண்டிய செயல். ஒரே ஒரு முறை அந்த தொட்டி திருமஞ்சனம். அந்த தொட்டி திருமஞ்சனம் பார்க்க முடியாதவர்களுக்குத்தான் அதை பற்றிய சிறப்புகளை இந்த பதிவிலே கொடுத்துருக்குறோம். நம்முடைய நேயர்கள் எத்தனையோ நாடுகளிலே இருப்பார்கள், எத்தனையோ பேர் வீட்டிலே இருப்பார்கள், வர முடியாது. இதை நினைப்போமே, இந்த உற்சவத்தை நினைச்சாலே உற்சாகம் பொங்கும் இல்லையா? அதற்காகத்தான் இந்த பதிவு. மறுபடியும் இன்னொரு பதிவிலே உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.